أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹசனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. நபிகளாரின் வருகை பற்றி முன்னறிவிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் எத்தனை நபிமார்கள் தோன்றினார்களோ அவர்கள் அனைவருமே தமது சமுதாயத்தினிடம் இறுதி நபியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பல்வேறு அடையாளங்களையும் கூறி, அன்னார் தோன்றும் காலத்தில் நீங்கள் உயிருடன் இருந்தால் அவர்களிடம் ஈமான் கொள்ளவும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். மாற்றங்கள் ஆயிரம் செய்திட்ட போதிலும் தௌராத் மற்றும் இஞ்சிலில் எந்த அடையாளம் பற்றிய வசனங்கள் இன்னும் உள்ளன. தௌராத் இஞ்சில் வேதக்காரர்களும் இதை நன்கறிந்தவர். இது பற்றி அல்லாஹ் தாலா கூறுகிறான், எவர்களுக்கு நாம் வேதம் கொடுத்தோமோ அவர்கள் தம் சொந்த மக்களை அறிவதை போன்று இதனை அறிவார்கள். ஆனால் அவர்களில் ஒரு பிரிவினர் அறிந்து கொண்டே உண்மையை மறைக்கின்றனர். மேலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக குரானில் வந்துள்ளதாவது, இஸ்ராயில் மக்களே, எனக்கு முன்னிருந்த தௌராத்தை மெய்ப்பிப்பவனாகவும் எனக்கு பின்னர் வரவிருக்கும் அஹ்மது என்னும் பெயருடைய தூதரை பற்றி நன்மாராயம் கூறுபவனாகவும் இருக்கும் நிலையில் நிச்சயமாக நான் அல்லாஹ்வின் தூதனாக உங்களிடம் வந்துள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறினார்கள், நான் எனது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துவா மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நன்மாராயமாவேன். இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம். அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி முன்னறிவிப்பு. ஒரு தடவை நபி அவர்கள், அல்லாஹ் தாலா அபுதர் மீது அருள் புரிவானாக, அவர் தனிமையிலேயே இருக்கிறார், அவர் தனியாகவே மரணிப்பார், தனியாகவே எழுப்பப்படுவார் என்றார்கள். அவ்வாறே அவர் ரபதா என்னும் இடத்தில் தனியாகவே வசித்து வந்தார். அங்கேயே மரணமடைந்தார். அவ்வேளை அவரிடம் அவரின் மனைவியும் ஓர் அடிமையும் இருந்தன. மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி ஜமாத்துடன் தொழுதல். ஜமாத்துடன் ஆண்கள் தொழுவதை விட்டுவிடக்கூடாது. அவ்வாறில்லையெனில் அவர்களின் வீடுகளில் நெருப்பிடுவேன் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி பாவ மன்னிப்பு மற்றும் அருள் வேண்டி துஆ. பாவ மன்னிப்பிற்காகவும் இறையருள் வேண்டியும் இந்த துஆவை நியமமாக ஓதி வர வேண்டும். ரப்பனா ஆமன்னா ஃபகஃபிர் லனா வரஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். பொருள், எங்கள் இரட்சகா, நாங்கள் உன் மீது ஈமான் கொண்டோம், நீங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது கருணை புரிவாயாக. கருணையாளர்களிற்கெல்லாம் மிகவும் மிக்க கருணையாளவன். ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு.
பெற்றோருக்காக துஆ செய்தல். எவருடைய தாய் தந்தை அல்லது இருவரில் ஒருவர் இறந்திருந்தால் இவர் அவர்களுக்கு மாறு செய்தவராக இருந்த போதிலும் அவர்களுக்காக இவர் சதாவும் பாவ மன்னிப்புக்காக துஆ செய்வாரானால் இவர் தம் பெற்றோருக்கு வழிபட்டவராகவே கருதப்படுவார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி. துன்பத்திற்கு பின் இன்பத்தில் பெருமையடித்தல். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், மனிதர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பிறகு நம்முடைய கருணையை அனுபவிக்கும்படி நாம் செய்தால் உடனே நமது வசனங்களில் சூழ்ச்சி செய்வதே அவர்களுக்கு வழக்கமாக இருக்கிறது. அதாவது தற்போதுள்ள இன்ப நிலையில் மூழ்கி கடந்த காலங்களில் பட்ட துன்பங்களை பொய்யாக்கி கேலி பண்ணுகிறார்கள். இந்த அத்தாட்சியிலிருந்து படிப்பினை பெற வேண்டாமா? ஏழாவதாக உலகத்தை பற்றி. உலகத்தை விட மறுமை வெற்றியே சிறந்தது. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களாகும். நம்பிக்கை கொண்டு தங்கள் இறைவனை முற்றிலும் சார்ந்திருப்பவர்களுக்காக அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலானதும் நிலையானதுமாகும். எட்டாவதாக மறுமையை பற்றி. சுவனம் மற்றும் நரகத்தின் ஒவ்வொரு துளி. சுவனத்தின் ஒரு துளி இவ்வுலகில் வந்தால் முழு உலகையும் அது மதுரமாக்கிவிடும். நரகத்தின் ஒரு துளி உமது உலகுக்கு வந்தால் முழு உலகையும் அது கசப்பாக்கிவிடும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். அத்தி பழத்தால் மருத்துவம். அத்திப்பழம் சாப்பிடுங்கள், அது மூலத்தை நீக்குவதுடன் மூட்டுகளின் வலியையும் குணப்படுத்துகிறது என நபி அவர்கள் கூறினார்கள். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை. உங்களில் யாராவது ஒருவருக்கு கடன் கொடுத்தால் கடன் வாங்கியவர் ஏதாவது அன்பளிப்பு தந்தால் அதை ஏற்க வேண்டாம். அல்லது அவர் தனது வாகனத்தில் ஏறச் சொன்னாலும் ஏறாதீர். கடன் வாங்குவதற்கு முன் அவர் இவ்வாறு உங்களிடம் பரஸ்பரமாக இருந்திருந்தால் அது தவறில்லை. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.